மட்டக்களப்பு மண்ணில் முதல் முறையாக வெளிநாட்டு உயர்கல்வி கண்காட்சி இம்மாதம் 14 மற்றும் 15 திகதிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐக்கிய ராச்சியத்துக்கான விமான பயணச்சீட்டு இலவசம்.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் குறித்து இந்த ஆண்டு முடிவெடுக்கப்பட மாட்டாது. எல்லை நிர்ணயம் உள்ளிட்ட பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்கிறது அரசாங்கம். சர்வதேச நாணய நிதியத்தின் முக்கிய பிரதிநிதி கொழும்புக்கு விஜயம். இலங்கை தொடர்பான முக்கிய மாநாட்டிலும் பங்கேற்பு. வெசாக் தின ஜனாதிபதி பொது மன்னிப்பு சர்ச்சை. அனுர கையெழுத்திட்ட பட்டியலை வெளியிடுமாறு சஜித் கோரிக்கை. மன்னார் கனியவள அகழ்வு மின் உற்பத்தி திட்டங்களுக்கு வலுக்கும் எதிர்ப்பு. பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு மன்னார் பிரஜைகள் குழு அழைப்பு. தமிழ்நாட்டின் சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்கள் வேண்டும். பழைய நிலை தொடர முடியாது என திமுக கூட்டணியில் உள்ள சண்முகம் தெரிவிப்பு. கலிபோர்னியாவில் நான்காவது நாளாக தொடரும் வன்முறை ஆர்ப்பாட்டங்கள். ட்ரம்பின் முயற்சிக்கு வலுக்கும் கண்டனம்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். சிறிய இடத்தை பிடித்து வைத்துக் கொண்டு மோதல் போக்கான மனோநிலையை ஏற்படுத்த வேண்டாம் என தமிழ், முஸ்லிம் மற்றும் சிங்கள மக்களிடம் கோரிக்கை விடுப்பதாக மக்கள் போராட்ட முன்னணி தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள தையிட்டி விகாரைக்கு கண்காணிப்பு பயணம் ஒன்றை மேற்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே முன்னணியின் செயற்பாட்டாளர் ஒருவர் இதனை கூறியுள்ளார்.
இடம் சார்ந்த பிரச்சினை இருக்குமாயின் இந்த இடத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் செய்வதாலோ கோஷம் எழுப்புவதாலோ எதிர்ப்பு வெளியிடுவதாலோ அந்த பிரச்சினை தீர்க்கப்பட போவதில்லை என மக்கள் போராட்ட முன்னணியின் செயற்பாட்டாளர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சட்டம் ஒன்று உள்ளதாகவும் காணி உறுதி பத்திரம் சார்ந்த பிரச்சினை காணப்படுமாயின் அதனை நீதிமன்றம் ஊடாக சென்று நியாயத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். மக்களுக்கான உரிமை கிடைக்க வேண்டுமாயின் சரியான முறையில் சட்ட ரீதியாக காணிக்கான உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும் என முன்னணியின் செயற்பாட்டாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நாட்டில் உள்ள 65,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் அரசுக்கே உரியது எனவும் இங்கு தனிப்பட்ட காணி என ஒன்றுமில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். ஏதாவது ஒரு இடத்தில் பிரச்சினை காணப்படுமாயின் அதற்கு தீர்வொன்றை பெறுவதற்கு பொறிமுறை ஒன்று உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சினையை வைத்து தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்வதானது நாட்டின் நல்லிணக்கத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என அவர் கூறியுள்ளார். இனங்களுக்கிடையில் நல்லிணக்கமில்லாத சூழலை உருவாக்கும் வகையில் செயற்பட வேண்டாம் என தமிழ் மக்களையும் தமிழ் மக்களை வழிநடத்தும் அரசியல்வாதிகளையும் கேட்டுக்கொள்வதாக மக்கள் போராட்ட முன்னணியின் செயற்பாட்டாளர் குறிப்பிட்டுள்ளார். திஸ்ஸ விகாரைக்கு தாம் வழிபட வந்துள்ளதாகவும் அதற்கான பாதுகாப்பை காவல்துறையினரும் முப்படையினரும் வழங்கியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
அமைப்பு ரீதியான மாற்றங்களை கோரி தாம் போராடியது இனங்களுக்கிடையில் வர்க்கத்தினருக்கிடையில் யுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு அல்லவென மக்கள் போராட்ட முன்னணியின் செயற்பாட்டாளர் குறிப்பிட்டுள்ளார்.
மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் முடிவு எடுக்கப்படும் என Sri Lanka வின் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதியமைச்சர் பிரபா ருவான் செனரத் தெரிவித்தார். எல்லை நிர்ணய செயல்முறை போன்ற தீர்க்கப்படாத சட்ட மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களின் காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சவால்கள் போதுமான அளவு தீர்க்கப்பட்டு உள்ளூராட்சி சட்ட கட்டமைப்பு உறுதிப்படுத்தப்படும் வரை தேர்தல்கள் நடத்தப்படாதென்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டார்.
முன்னாள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான எல்லை நிர்ணய அறிக்கையை சமர்ப்பித்த போதிலும் அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது பழைய தேர்தல் முறைக்கு திரும்புவது குறித்தும் மாகாண சபைகளை எல்லை நிர்ணயம் செய்வது தொடர்பாகவும் அரசாங்கம் தற்போது பரிசீலித்து வருகின்றது. எனினும் உள்ளூராட்சி கட்டமைப்பு வலுப்படுத்தப்பட்டு அடிமட்ட மட்டத்தில் பொது சேவைகளை மிகவும் திறம்பட நிர்வகிக்க அதிகாரம் அளிக்கப்பட்ட பின்னரே தேர்தல் நடத்தப்படும் என பிரதியமைச்சர் பிரபா ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் மாகாண சபை தேர்தல் விவகாரத்தை மீண்டும் பரிசீலிக்க அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் அதற்குள் சட்ட, நிர்வாக மற்றும் எல்லை நிர்ணயம் தொடர்பான குறைபாடுகள் தீர்க்கப்பட்டிருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலுக்கு செல்வதற்கு முன்னர் இந்த சட்ட சிக்கல்கள் அனைத்தும் தீர்க்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் பிரதியமைச்சர் பிரபா ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். ஆரம்பக்கட்ட கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள அவர், தேர்தல் நடத்தப்படுவதற்கு முன்னர் இன்னும் பல பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
நத்தார் பண்டிகையினை முன்னிட்டு கடந்த ஆண்டு பொதுமன்னிப்பு வழங்கப்பட்ட 20க்கும் மேற்பட்டோர் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டார்களா என்பது தொடர்பில் விசாரணை நடத்தி வருவதாக Sri Lanka காவல்துறை தெரிவித்துள்ளது. இதன் கீழ் இந்த கைதிகள் விடுவிக்கப்பட்ட சிறைச்சாலைகளுக்கு பொறுப்பான அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையின் பல்வேறு சிறைகளில் இருந்து அனுமதி வழங்கப்படாத 25 பேர் ஜனாதிபதி மன்னிப்பு மூலம் விடுவிக்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வுத்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு விரிவான விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வெசாக் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து தண்டனை பெற்ற வங்கியாளர் WM Athula திலகரத்னவை அனுமதி பெறாமல் விடுவித்தது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது காவல்துறை இந்த விடயத்தை கண்டறிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வினால் மன்னிப்புக்காக அங்கீகரிக்கப்பட்ட 388 கைதிகளின் அதிகாரப்பூர்வ பட்டியலில் திலகரத்னவின் பெயர் இல்லை என்பதை Sri Lanka வின் நீதியமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளதுடன் நீதிமன்ற ஆவணங்களிலும் அவரின் விடுதலை அங்கீகரிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஊழல் காரணமாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் பின்னர் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷாரா உபுல்தெனிய கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டார். அத்துடன் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷாரா உபுல்தெனிய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். முன்னதாக அனுராதபுரம் சிறைச்சாலையின் பிரதி ஆணையாளர் இந்த விவகாரம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
வெசாக் பண்டிகையினை முன்னிட்டு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்ட நபர்களின் பட்டியலை பகிரங்கப்படுத்துமாறு ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa ஜனாதிபதி Anura Kumara Dissanayake விடம் கோரிக்கை விடுத்துள்ளார். வெளிப்படைத்தன்மை தொடர்பாக உறுதியளித்த ஜனாதிபதி முழு பட்டியலையும் நாடாளுமன்றத்தில் வெளியிட வேண்டும் எனவும் பொது மன்னிப்பு செயல்முறையை ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் sajith premadasa மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
sri Lanka ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் கடந்த வெசாக் தினத்தன்று அனுராதபுரம் சிறையில் இருந்து தண்டனை பெற்ற வங்கியாளர் WM Athula Thilakaratne முறைகேடான முறையில் விடுவிக்கப்பட்டமை அரசாங்கத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. வெசாக் பொது மன்னிப்பு பட்டியலுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள போதிலும் அந்த பட்டியலில் இல்லாத மோசடியாளர் ஒருவர் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa கூறியுள்ளார். வெளிப்படைத்தன்மை மற்றும் அமைப்பு மாற்ற உறுதிமொழிகளை கருத்தில் கொண்டு ஜனாதிபதியால் கையெழுத்திடப்பட்ட பொது மன்னிப்பு பட்டியலை பகிரங்கப்படுத்த வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயத்திற்கான பொறுப்பை மற்றொருவர் மீது சுமத்திவிட்டு நழுவிச் செல்லக்கூடாது எனவும் sajith premadasa மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்படவுள்ள மாபெரும் கவனஈர்ப்பு பேரணியில் அனைத்து தரப்பினரையும் கலந்து கொண்டு ஆதரவு வழங்குமாறு மன்னார் பிரஜைகள் குழு அழைப்பு விடுத்துள்ளது. மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்ட இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாளைய தினம் மன்னார் நகரில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மாக்கஸ் அடிகளார் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் மக்களுடைய இருப்பு நிலையை கேள்விக்குறியாக்கி கொண்டிருப்பதோடு வருங்கால சந்ததிக்கு வாழ்விடங்கள் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பயங்கரமான சூழ்நிலையில் இவை அனைத்தையும் நாங்கள் மன்னார் தீவிலிருந்து மக்கள் வாழுகின்ற இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி மக்கள் இல்லாத ஒரு நல்லதொரு இடத்திலே அதை அமைத்து கொள்ளுமாறு அரசிடம் கடந்த பல ஆண்டுகளாக நாங்கள் எங்களுடைய வேண்டுகோளை விடுத்திருந்த பொழுதிலும் மக்களுடைய மனித உரிமைகளை மீறுகின்ற வரையில், மக்களுடைய வாழ்விடங்களை அளிக்கின்ற வகையில், மக்களுடைய வளங்களையும் அவருடைய இயற்கையும் அவருடைய வாழ்வாதாரங்களையும் அளிக்கின்ற வகையில் கண்மூடித்தனமாக இந்த திட்டங்கள் அனைத்தும் மக்களுடைய எந்த விதமான சம்மந்தமும் இல்லாமல் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற வேளையிலே அதை தடுக்கும் முகமாக நாங்கள் மிகப்பெரிய ஒரு மக்கள் பேரணியை நடத்துவதற்கு இருக்கிறோம். இந்த பேரணியானது நாளை புதன்கிழமை காலை 9 மணிக்கு விளையாட்டரங்கில் எல்லா மக்களும் ஒன்று கூடி அங்கிருந்து 9:30 மணிக்கு மன்னார் நகரத்தை அடைந்து அங்கே சில நிமிடங்கள் எங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்த பின் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிக்கு மக்களுடைய வேண்டுதல் அடங்கிய மகஜர் ஒன்று கொடுக்கப்படவிருக்கின்றது.
சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். முதல் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் ஒருவர் இலங்கைக்கு முதல் முறையாக விஜயம் செய்வதால் இது முக்கியமான ஒன்றென sri lanka மத்திய வங்கி கூறியுள்ளது.
இலங்கைக்கு எதிர்வரும் 15ஆம் தேதி விஜயம் செய்யும் சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் 16ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது sri lanka நிதியமைச்சு, மத்திய வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் ஆகியன இணைந்து நடத்தும் இலங்கையின் மீட்புக்கான பாதை, கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பில் எதிர்வரும் 16ஆம் தேதி நடைபெறும் மாநாட்டில் கலாநிதி கோபிநாத் கௌரவ விருந்தினராக கலந்து கொள்ளவுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படும் சீர்திருத்த திட்டத்தின் நடுப்பகுதியில் இந்த மாநாடு நடத்தப்படுகின்றது. நுண் பொருளாதார நிலைத்தன்மையை மீட்டெடுக்கும் விடயத்தில் கடன் மறுசீரமைப்பு மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களை செயற்படுத்துவதில் இலங்கையின் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை பற்றி சிந்திப்பதையும் வரவிருக்கும் சவால்களில் கவனம் செலுத்துவதையும் நோக்கமாக கொண்டு இந்த மாநாடு நடத்தப்படுகின்றது. மேலதிகமாக இலங்கையுடனான சர்வதேச நாணய நிதியத்தின் ஈடுபாடு குறித்து sri lanka அதிகாரிகள் மற்றும் பல முக்கிய பங்குதாரர்களுடன் கலாநிதி கீதா கோபிநாத் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
தமிழ்நாட்டின் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்த முறை மேலதிக இடங்களில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட வேண்டும் என்பதே கட்சியின் நிலைப்பாடு என அதன் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் இருக்கும் தோழமை கட்சிகளை அரவணைத்து செல்வதன் அவசியத்தை வலியுறுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதேவேளை தற்போதும் நீடித்து வருகின்ற ஒற்றுமையை மேலும் கட்டி காப்பாற்றுவதன் மிக அதிக அவசியம் உள்ளது என்றும் அதற்கான முறையில் திமுகவின் அணுகுமுறை இருக்க வேண்டும் என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். கூட்டணி கட்சிகளை மதிப்பதில் திமுகவை இன்றைக்கும் எந்த குறையும் கூற முடியாது என்று தெரிவித்துள்ள அவர் இதே நிலை தொடர வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் தொகுதிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்ட போதிலும் அன்றைய சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி எந்த நிலையிலும் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்ற கொள்கையின் அடிப்படையில் திமுக ஒதுக்கிய குறைந்த தொகுதிகளை ஏற்றுக்கொண்டதாகவும் அது மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட ஒன்று இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய அணுகுமுறை இந்த தேர்தலில் தொடரக்கூடாது எனவும் அந்த அணுகுமுறை தொடருமாயின் அது தமிழ்நாட்டு மக்களுக்கும் மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்களுக்கும் நிச்சயம் சிறந்ததாக இருக்காது என்றும் சண்முகம் கூறினார். எனவே விட்டுக் கொடுப்பது திமுக தலைமைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறியுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திமுக அரசை பொறுத்தவரையில் கடந்த 4 ஆண்டுகளில் வாக்குறுதி அளித்த விடயங்களை செய்திருக்கிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்து நாடு கடத்தும் டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கத்தின் முயற்சியை எதிர்க்கும் போராட்டங்களும் வன்முறைகளும் 4வது நாளாக நடந்து வரும் நிலையில் போராட்டங்களை அடக்க ட்ரம்ப் அமெரிக்காவின் ஈரூடக படையணிகளை களமிறக்குவது உட்பட்ட அதீத பாதுகாப்பு நகர்வுகளை தேவையற்ற வகையில் எடுத்து வருவதான கண்டனங்கள் வலுத்துள்ளன.
அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்து நாடு கடத்தும் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கத்தின் முயற்சியை எதிர்க்கும் போராட்டங்களும் வன்முறைகளும் நான்காவது நாளாகவும் நடந்த நிலையில் இப்போது இந்த விடயத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அதீத பாதுகாப்பு நகர்வுகளை தேவையற்ற வகையில் எடுத்து வருவதான கண்டனங்கள் உருவாகியுள்ளன. இது ஒரு ஆபத்தான அரசு தலைவரின் தாண்மை நிலையால், அதாவது ஈகோ நிலையால் எடுக்கப்படும் ஊதி பெருப்பிக்கப்படும் பாதுகாப்பு நிலவரங்கள் என கலிபோர்னியாவின் ஆளுநரான ஜனநாயக கட்சி சார்ந்த கெவின் நியூசம் கண்டனம் செய்துள்ளார். போராட்டங்கள் இடம்பெற்று வரும் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதிக்கு ஈரூடக துருப்புக்களில் 700 துருப்புக்கள் நகர்த்தப்பட்டு வரும் நிலையில் இந்த துருப்புக்களுக்கு மேலதிகமாக இன்னும் 2000 தேசிய காவல்படை துருப்புக்களை அனுப்பவும் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகமான பென்டகன் முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் 2100 தேசிய காவல்படை துருப்புக்கள் நிலை கொண்டுள்ள நிலையில் தொடர்ந்தும் அந்த நகருக்கு அதிகமாக பாதுகாப்பு படையினரை அனுப்புவது தேவையற்றது என்ற கண்டனங்கள் வலுப்படுகின்றன. பொதுவாகவே அமெரிக்காவின் மரைன்ஸ் எனப்படும் ஈரூடக படையணிகள் வெளிநாடுகளில் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர்களில் ஈடுபடுத்தப்படுவதுதான் வழமை. ஆனால் தற்போது மரைன் படையணிகள் அமெரிக்க மண்ணில் தங்கள் சொந்த நாட்டு குடிமக்களை எதிர்கொள்ளும் வகையில் களமிறக்கப்படுவது ட்ரம்பின் சர்வாதிகாரம் என கண்டிக்கப்படுகின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதிக்கு மத்திய அரசாங்கத்தால் அனுப்பப்படும் மொத்த துருப்புக்களின் எண்ணிக்கை தற்போது 4800ஆக உயர்வது ட்ரம்பின் அதிகாரங்கள் வரம்பெற்றதாக மாறிக்கொள்ளும் தெளிவான அறிகுறி என்ற கண்டனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனினும் இவ்வாறான பல விமர்சனங்கள் இருந்தாலும் சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிரான தமது அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் மீளெடுக்கப்படமாட்டாது எனவும் ட்ரம்ப் இந்த விடயத்தில் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார் எனவும் உப அரசு தலைவர் JD வான்ஸ் சூளுரைத்துள்ளார். வீதி போராட்டங்களுக்கு தேசிய காவல்படை துருப்புக்களையும் ஈரூடக படைகளையும் அழைத்தமை அமெரிக்க அரசியலமைப்புக்கு விரோதமானது என கலிபோர்னியாவின் ஆளுநர் கலிபோர்னிய நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ள நிலையில் நேற்று லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர மையத்தில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது நெகிழி தோட்டாக்களை பயன்படுத்தி காவல்துறை துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் நேற்று கைப்பற்றிய பாய்மர படகில் இருந்து பலஸ்தீன ஆதரவு செயற்பாட்டாளர்கள் அனைவரும் இன்று காலை முதல் அவர்களின் சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட்டு வருகிறார்கள்.
இஸ்ரேல் நேற்று காசாவை நோக்கி சென்ற மெட்லின் என்ற காசா மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் சுதந்திர கடலணி அமைப்பின் மனிதாபிமான படகை கைப்பற்றி அதிலிருந்த 12 பலஸ்தீன ஆதரவு செயற்பாட்டாளர்களையும் தடுத்து வைத்த நிலையில் இன்று அவர்கள் அனைவரும் அவர்களின் சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்படும் வகையில் விமான நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இவர்கள் அனைவரும் வெளியேற்ற ஆவணங்களில் கையெழுத்திட்டு இஸ்ரேலை விட்டு வெளியேற மறுத்தால் இஸ்ரேலிய சட்டத்தின்படி அவர்கள் நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டனையை பெறுவார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட ஆர்வலர்களில் ஸ்வீடனைச் சேர்ந்த உலகின் பிரபலமான சுற்றுச்சூழல் ஆர்வலரான கிரேட்டா துன்பர்க்கும் அடங்கியுள்ளார். கிரேட்டா துன்பர்க் உட்பட்ட அனைத்து ஆர்வலர்களையும் அவர்களின் நாடுகளுக்குரிய தூதர்கள் விமான நிலையத்தில் சந்தித்து பேச்சுக்களை நடத்தியுள்ளனர். நேற்று காலை இந்த படகு காசாவை அடைய முயன்றபோது அந்த கலம் 2 இஸ்ரேலிய கடற்படை கப்பல்களின் உதவியுடன் கைப்பற்றப்பட்டது. படகு கைப்பற்றப்பட்ட போது அதிலிருந்த சிலர் படையினரால் அறிவுறுத்தப்பட்டது போல தங்களின் கைத்தொலைபேசிகளை இஸ்ரேலிய படையினரிடம் ஒப்படைத்திருந்தாலும் வேறு சிலரோ தங்கள் கைத்தொலைபேசிகளையும் மடிக்கணினிகளையும் கடலில் வீசிக்கொண்டனர். இந்த 12 ஆர்வலர்களில் 6 ஆர்வலர்கள் பிரெஞ்சு குடிமக்கள் என்பதால் இந்த ஆர்வலர்களுக்கு ஆதரவாக நேற்று மாலை பிரான்ஸ் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பேரணிகளை நடத்தியதும் பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் இஸ்ரேலின் நகர்வுகளை கண்டித்ததும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயங்கள்.
ரஷ்யாவை அமைதி பாதைக்கு கொண்டுவர தமக்குள்ள அதிகாரத்தை அமெரிக்கா பயன்படுத்த வேண்டும் என உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி அழைப்பு விடுத்துள்ளார். தமது நாட்டின் மீது 300க்கும் அதிகமான ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி ரஷ்யா தாக்குதல்களை நடத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உக்ரைன் மீது அண்மை காலமாக ரஷ்யா தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக ரஷ்யாவுக்குள் ஊடுருவி உக்ரைன் நடத்திய ஆளில்லா விமான தாக்குதல்களின் பின்னர் கியவ் மீது மிக பாரிய தொடர் தாக்குதல்களை மாஸ்கோ மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் 315 ஆளில்லா விமானங்கள் மற்றும் 7 ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். ரஷ்யா நடத்திய மிகப்பெரிய தாக்குதல்களில் ஒன்றாக இது அமைந்துள்ளதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். தலைநகர் கியவை இலக்கு வைத்து பிரதானமாக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் 284 ஆளில்லா விமானங்கள் மற்றும் அனைத்து ஏவுகணைகளும் இடைமறித்து அளிக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் கூறியுள்ளது. இதனிடையே உக்ரைனும் கேர்கிவ் பிராந்தியத்தை இலக்கு வைத்து நடத்திய எறிகணை தாக்குதல்களில் குறைந்தது 4 காயமடைந்துள்ளனர். ரஷ்யாவின் பிராந்தியங்கள் மற்றும் கிரைமியா பிராந்தியம் ஆகியவற்றின் மீது உக்ரைன் செலுத்திய 102 ஆளில்லா விமானங்களை தாக்கி அழித்துள்ளதாக ரஷ்யா கூறியுள்ளது. இந்த தாக்குதல்கள் காரணமாக 4 விமான நிலையங்களின் விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாகவும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் குறித்து இந்த ஆண்டு முடிவெடுக்கப்பட மாட்டாது. எல்லை நிர்ணயம் உள்ளிட்ட பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்கிறது அரசாங்கம். சர்வதேச நாணய நிதியத்தின் முக்கிய பிரதிநிதி கொழும்புக்கு விஜயம். இலங்கை தொடர்பான முக்கிய மாநாட்டிலும் பங்கேற்பு.
வெசாக் தின ஜனாதிபதி பொது மன்னிப்பு சர்ச்சை. அனுர கையெழுத்திட்ட பட்டியலை வெளியிடுமாறு சஜித் கோரிக்கை. மன்னார் கனியவள அகழ்வு மின் உற்பத்தி திட்டங்களுக்கு வலுக்கும் எதிர்ப்பு. பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு மன்னார் பிரஜைகள் குழு அழைப்பு. தமிழ்நாட்டின் சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்கள் வேண்டும். பழைய நிலை தொடர முடியாது என திமுக கூட்டணியில் உள்ள சண்முகம் தெரிவிப்பு. கலிபோர்னியாவில் 4வது நாளாக தொடரும் வன்முறை ஆர்ப்பாட்டங்கள். ட்ரம்பின் முயற்சிக்கு வலுக்கும் கண்டனம்.
இத்துடன் IBC தமிழின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.